Let the world hear his word.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனம். 1887ஆம் ஆண்டு தான் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவனாக இருந்தபோதே டி.எல். மூடி அவர்களின் பிரசங்கத்தால் கவரப்பட்டு தன்னை ஒரு மருத்துவ மிஷனரியாக அர்ப்பணித்தவர் வில்ஃப்ரெட் கிரென்ஃபெல் என்பவர். அவர் லாப்ரடாரில் இருந்த மீனவர்களுக்கு மருத்துவ பணி செய்ய தன்னை அர்ப்பணித்து மிஷனரியாக அங்கு சென்றார். ஒருமுறை அவர் உறைந்த கடலில் நாய்களால் இயக்கப்படும் ஸ்லெட்ஜ் வண்டிகளில் சென்று கொண்டிருந்த போது உறைந்த பனிக்கட்டி உடைந்தது. கடுங்குளிரில் கடல் நீரில் நீந்தியவாறு சற்று தொலைவில் இருந்த ஒரு பனிக்கட்டி மீது அவரும் நாய்களும் ஏறிக்கொண்டனர். ஆனால் அந்த சிறிய பனிக்கட்டி பாறையால் அவர்களுடைய எடையை தாங்க முடியவில்லை. எனவே சற்று தொலைவில் இருந்த வேறு ஒரு பெரிய பனிக்கட்டி பாறையில் போய் ஏறி உட்கார்ந்து கொண்டார். குளிர் தாங்க முடியாததால் ஸ்லெட்ஜ் வண்டியை இழுக்க பயன்படுத்திய 3 நாய்களை கொன்று அதன் தோலை தனக்கு போர்வையாக போர்த்து கொண்டு அந்த உறைந்த பனிப்பாறையில் அமர்ந்திருந்தார். தனக்கு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஒரு கொடியை செய்து அதை ஒரு கம்பத்தில் பறக்கவிட்டு நடுக்கடலில் அந்த பனிப்பாறை மீது படுத்து உறங்கினார். அந்த சூழ்நிலையில் வில்ஃப்ரெட், பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது? நான் செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்துவிட்டேன், மீதி தேவனுடைய கரங்களில் இருக்கிறது என்றார். வில்ஃப்ரெட் நம்பியதைப் போலவே ஒரு படகு வந்து அவரை மீட்டுச் சென்றது. வில்ஃப்ரெட் லாப்ரடாரில் 6 மருத்துவமனைகளையும் 4 கப்பல் மருத்துவமனைகளையும் 7 செவிலியர் மையங்களையும் 2 அனாதை இல்லங்களையும் 2 மிகப்பெரிய பள்ளிக்கூடங்களையும் 14 தொழிற்சாலைகளையும் மிகப்பெரிய மர அறுவை மில்லையும் அமைத்தார். லாப்ரடாரில் வில்ஃப்ரெடை கொண்டு தேவன் செய்ய நினைத்தவைகளெல்லாம் செய்யும் வரை அவரை கைவிடவே இல்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் மேல் நம் விசுவாசம் ஆணித்தரமாக இருந்தால் நாம் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட மாட்டோம். நம்மை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை நாம் செய்து முடிக்கும் அளவும் தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். God bless you.